இந்த உலகை காக்கும் ஆதியோகி உங்களையும் என்னையும் காப்பாற்றுவாராக. நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். நான் பேசக்கூடிய இந்த வீடியோவில் அட்லீஸ்ட் உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு ஏதாவது உதவிகரமாக ஒரு சின்ன விஷயம் இருக்கும். ப்ளீஸ், இது என் வாழ்க்கை அனுபவத்துலேருந்து பேசுகிற நண்பர்களே, தயவு பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, கடந்த ஒரு மாத காலமாக நான் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதில்ல, யூடியூப் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஏன் அந்த யூடியூப் மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன சின்ன காரணம் இல்லை, பெரிய காரணம் தான் நண்பர்களே. நான் ஆதி யோகி பிரபானந்தான்ட்டு ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். அது ஏறக்குறைய இப்போ ஒரு 54 சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் ஒரு 55 மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் ப்ளஸ் ஏறக்குறைய ஒரு 65 வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லபடியாக ரன் ஆகிட்டுருக்கு. நிறைய சார்ட்ஸ் போட்டிருக்கேன், வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னுடைய அதில் நான் ஏன் இந்த யூடியூப் சேனலை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரன் பண்ணிகிட்ருக்கேன்னா, வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம காண்டாக்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் நம்ம அனுப்புகிற வாட்ஸ் ஸ்டேட்டஸ் கண்டென்ட் எல்லாம் பார்ப்பாங்க. அதில் பாதி பேர் நம்ம சொந்தக்காராக இருப்பாங்க, ஒரு மீதி பேருக்கு நண்பர்களாக இருப்பாங்க. அதில் சொந்தக்காரில் 100% துரோகிகளாக இருப்பாங்க. நண்பரில் 99 95% நம்மளுக்கு வந்து இவன்லாம் மசுறு அப்படின்ற லெவலில் நம்மளுடைய இதை தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஃபேஸ்புக்கில் அதே மாதிரி தான். நாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சஜஷன் வரும்போது நாம் கொடுத்தாவோ அக்செப்ட் பண்ணுறதோ, அவங்க கொடுத்தா நம்ம அக்செப்ட் பண்ணுறதாவோ ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு நல்லது கெட்டது எதுவுமே அவங்களுக்கு வந்து சேராது. ஆனால் யூடியூப்ல அப்படி இல்லை நண்பர்களே. இது உலகத்தில் இருக்கிற கோடான கோடி நண்பர்கள், கோடான கோடி பேர் இதை பிரபு யார், யோகி பிரபானந்தா யார், குப்பன் யார், சுப்பன் யார், யாருமே இதை பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு சிலர் வந்து ரீல், அது ஒரு சிலர் வந்து டைம் பாஸுக்காக பார்ப்பாங்க, ஒரு சிலர் அந்த ஷார்ட்ஸை வந்து விரும்பி பார்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏதாவது ஒரு கருத்து இருக்கா பார்ப்பாங்க. அது மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னுடைய இந்த 8 நிமிட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய கஷ்டங்களையும் நான் பட்ட துன்பங்களையும் நான் பட்ட வேதனைகளையும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. எனக்கு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இதில் பணம் சம்பாதிக்கணும், பேர் புகழ் வரணும், நான் ஒரு செலிப்ரிட்டி ஆகணும்னு கிடையாது நண்பர்களே. நான் ஏற்கனவே செத்துட்டேன் நண்பர்களே. இப்போ இந்த Athiyogi Prabhananthan வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதர் கிடையாது, ஒரு ஆவின்னு கூட வச்சுக்கலாம். நீங்கள் இந்த சந்தர்ப்பவாத உலகத்தில் எதுவும் அறியாமல் மாட்டிட்டு பல லட்ச ரூபாய் நஷ்டம் ஆகி கடங்காரன் ஆகி இன்றைக்கி அப்பா அம்மா நிம்மதி இல்லாமல், கட்டின பொண்டாட்டி புள்ளைங்க நிம்மதி இல்லாமல், எனக்கு என் மாமனார் மாமியார், என் கூட போகிற தங்கச்சி யாரும் நிம்மதி இல்லாமல், நானும் நிம்மதி இல்லாமல் ஒரு நடை பிணமாக சொல்ல நட பொணமாக தான் நண்பர்களே இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நாளையும் நான் கழிச்சிட்டு வரேன் நண்பர்களே. நான் செத்து 4 வருஷம் ஆகுது நண்பர்களே. சத்தியமாக நான் செத்து 4 வருஷம் ஆகுது. இது நான் வாழ்கிறது வந்து எக்ஸ்ட்ரா வாழ்கிற கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நாளும் எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்ட்டு ஏதோ சொல்லுவாங்களே, அது மாதிரி வாழ்ந்துட்டு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. நான் நல்லது கெட்டது எதையும் பிரித்து பார்க்காம என்னுடைய முட்டாள்தனமான யோசனையால் முட்டாள்தனமான செயலால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இன்றைக்கி எனக்கு ஒரு பிரச்சனை யாரும் உதவிக்கு வராமல், இன்றைக்கி எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது நண்பர்களே, என் பசங்களுக்கு பால் பவுடர் வாங்கி பேம்பர்ஸ் பால் வாங்கி தரது கூட என்கிட்ட காசு இல்லை நண்பர்களே. உண்மை. யாரையும் குறை சொல்ல நண்பர்களே. நான் என் வேதனையை வந்து இந்த யூடியூப் சேனல் மூலிமா என்னுடைய வேதனையை நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த தப்பை நீ யாரும் செய்யாதீங்க. இப்போ இருக்கிற இந்த யூடியூப்பில் நான் கொஞ்சம் இது நான் ரிசர்ச் பண்ணும்போது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வயசு மேலே இருக்கிற மட்டும்தான் இந்த ஷார்ட்ஸோட அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு 17 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லா நண்பர்களும் இந்த வீடியோ பாருங்கள். எல்லா என்னுடைய அருமை சகோதர சகோதரிகளும் பாருங்கள். இந்த நான் சொல்கிற ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் இந்த என் வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கும்போது ஒவ்வொரு இன்சிடெண்ட்டையும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு வழியில் நடந்துகிட்ருக்கும், இல்லைன்னா நடக்கும். தயவு செஞ்சு அப்படி நடக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலையை வந்து என்னுடைய பேச்சில் நான் எப்படி செஞ்சு இந்த பிரச்சனை மாட்டினன்றதை வந்து நீங்கள் யோசனை பண்ணிட்டு வேணாம், அது பண்ணால் கண்டிப்பாக பிரச்சனை ஆகும், மாட்டிக்குவோம், ஏதாவது ஒரு வழியில் நம்ம அந்த அந்த அண்ணாரு அந்த தம்பி பட்ட கஷ்டத்தை நம்ம படுவோம். அதனால் தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு யோசனை வரும், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் நண்பர்களே சொல்லிட்டு இருக்கேன். நண்பர்களே, தயவு செஞ்சு 21 வயசு 22 வயசு முடிஞ்ச உடனே தயவு செஞ்சு உட்காந்து படிங்க. குரூப் எக்ஸாமுக்காகட்டும் இல்லை வேறு ஏதாவது முதல்ல கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல் எடுத்து படிங்க. அப்படி படிக்காமல் நீங்கள் விட்டீங்கன்னா காலப்போக்கில் ஒரு 4-5 வருஷம் உங்களுக்கு அப்படி தான் எதுவும் சூழ்நிலை அமையலாம். ஒரு நல்ல ப்ரைவேட் வேலையில் ஸ்ட்ராங்காக உட்காந்து சம்பாதிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிங்க. ஏன் சொல்கிறேன்னா, அந்த வயசில் நீங்கள் 26 27 வயசுக்குள்ளே நீங்கள் செட்டில் ஆகலைன்னா என்னை மாதிரி சத்தியமாக பிச்சை தான் எடுப்பீங்க நண்பர்களே. சத்தியமாக சொல்கிறேன், அந்த சிவன் மேலே ஆணையை சொல்கிறேன், நீங்கள் என்னை மாதிரி இந்த 41 வயசில் நீங்கள் பிச்சை தான் எடுப்பீங்க. இல்லை என்னை மாதிரி யூடியூப் சேனல் போட்டு புலம்புவீங்க.
வேணாம் நண்பர்களே. தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் டிகிரியோ இல்லை வேறு ஏதோ ப்ரொஃபஷனல் கோர்ஸோ முடிச்ச உடனே ஒரு நல்லா செட்டில் ஆகிறதுக்கான கவர்மெண்ட் வேலையாகட்டும் இல்லை தனியார் வேலையாகட்டும், நீங்கள் எந்த ஒரு வேலைக்கு போக ஆரம்பிங்க. அதில் வந்து போயிட்டு எந்த விதமான இஷ்யூ பண்ணாமல் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா ப்ரைவேட் வேலையில் நல்ல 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 வேலைக்கு நல்ல நல்ல ஜாப் பொசிஷன் போக முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான உங்கள் லைஃப் வந்து பேஸ் அமையும். அதை நான் மிஸ் பண்ணுறேன் நண்பர்களே. டிகிரி வரைக்குமே என் வாழ்க்கை நல்லா தான் போயிருந்துச்சு. டிகிரி முடிச்சுட்டு வந்தேன். ஒரே ஒரு நாள் ஒரு தவறான நபரை சந்தித்தேன். அந்த தவறான நபர் வழிகாட்டுறதுனால இன்றைக்கி இந்த தவறான சூழ்நிலை இந்த 20 வருஷமாக நண்பர்களே, நான் எண்ணி பார்த்தனா கூட நான் சந்தோஷமான நாட்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் கூட தாங்க நண்பர்களே. 20 வருஷத்தில் அது நீங்கள் டேலி பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் இருந்த நிலை, நான் இருக்கிற இப்போ சூழ்நிலையில் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தது ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான். ஏறக்குறைய 7000 நாட்களில் நான் சந்தோஷமாக இருந்தது ஒரு 700 நாட்கள் கூட வராது நண்பர்களே, அவ்வளோதான். இது எல்லாம் எதனாலனா என்னால், நான் செஞ்ச தவறால். நான் மட்டுமே சந்தோஷமா இல்லை நண்பர்களே, நான் மட்டுமே கஷ்டம் அனுபவிக்கல. என்னை பெற்றதுனால எங்கள் அப்பா அம்மாவும் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. என் கூட பிறந்தாலும் என் தங்கச்சி அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா. தயவு செஞ்சு நான் இனிமேலுக்கு போடுற அப்லோடு நீங்கள் தயவு செஞ்சு வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு கண்டென்ட் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு சிந்தனை கிடைக்கும். நீங்கள் எந்த பிரச்சனையும் மாட்டாமல் நிம்மதியாக இருக்கலாம் நண்பர்களே. தயவு செஞ்சு இந்த வீடியோவை, நான் இனிமேலுக்கு போடுற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பாருங்கள். சத்தியமாக சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும், நல்ல ஒரு சிந்தனை கிடைக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நான் செஞ்ச இந்த தவறு, நான் செஞ்ச இந்த பாவங்களை யாராவது ஒருத்தர் என் பேச்சு கேட்டு நீங்கள் வெளியே வந்துட்டு நல்லா இருந்துட்டு அந்த பிரபனானால இப்படி வெளியே வந்தேன் அப்படின்னு நீங்கள் மனசார நினைக்கும் போது சத்தியமாக நண்பர்களே செஞ்ச பாவம்லாம் தீர்ந்துருந்தான்னு நினைக்கிறேன். எல்லா வள ஆதி ஓகி உங்களை எல்லாத்தையும் காப்பாற்றுவாராங்க. இது ஃபஸ்ட்டு வீடியோ தான் நண்பர்களே. இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூவாக நான் டெய்லியும் வீடியோ போடுறேன். நான் என் 22 வயசுலேருந்து என்னென்ன நடந்துச்சுன்றது ஒவ்வொரு வருஷமாக ஒவ்வொரு வருஷமாக நான் 20 கண்டென்ட்டாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நண்பர்களே. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் நண்பர்களே. நன்றி.